இன்றைக்கு தமிழக அரசு ஒரு முக்கியமான முடிவை எடுத்து அறிவித்திருக்கிறது. காலனி என்கிற வார்த்தை நீக்கப்படும் அப்படிங்கிறது. இப்ப இது வரவேற்க வேண்டிய அம்சமான, நிச்சயமாக வரவேற்க வேண்டிய அம்சம். பட்டியல் சமூக மக்கள் வாழக்கூடிய பல பகுதிகளுக்கு காலனி அப்படிங்கிற பேரிட்டு அழைக்கப்படுகிறது. அதனால ஊர், சேரி, ஊர், காலனி அப்படிங்கிறது ரொம்ப டைரக்டாக பட்டவர்த்தனமாக பட்டியல் சமூக மக்கள் தங்கி இருக்கக்கூடிய பகுதி என்பதை குறிப்பிடக்கூடிய, அதுல ஒரு இழிவுபடுத்துதல் அதுல அடங்கி இருக்கு, ஒரு சாதிய பார்வை அதுல அடங்கி இருக்கு. அதே போல இந்தியா பிரிட்டிஷ் காலனி அப்படின்லாம் சொல்ற பழக்கம் உண்டு. ஆகவே ஒரு அடிமை நிலையில் இருக்கக்கூடிய சுதந்திரமற்ற உரிமைகளற்ற அந்த சென்ஸும் வருது. அதனால இது எல்லாத்தையும் சேர்த்து காலனி என்கிற வார்த்தை அகற்றப்படும்ங்கிறது ரொம்ப சரியான விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம். போன வருஷமே 2024 கேரள இடது ஜனநாயக முன்னணி அரசு இதே திருத்தத்தை அங்க கொண்டு வந்துருச்சு. SC/ST நலன், அதே போல தேவசம் போர்டு இன்சார்ஜாக இருந்த அமைச்சர் ராதாகிருஷ்ணன் அவர்கள், இப்ப அவர் MP, அன்றைக்கு அமைச்சராக இருந்தபோது அவருடைய முன்முயற்சியில இந்த காலனிங்கிற வார்த்தை அகற்றப்படும், தடை செய்யப்படும் அப்படிங்கிறது அங்க கேரளால ஒரு வருஷத்துக்கு முன்னாலேயே வந்துருச்சு. இது ஒரு ஆஸ்பெக்ட், நல்ல விஷயம். ஆனா இந்த நடவடிக்கை வந்தது என்பதே சாதியை ஒழிக்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு அரசு தரப்பிலோ அல்லது மற்றவர்கள் தரப்பிலோ இது முன்மொழியப்பட்டால் நிச்சயமாக இல்லை அப்படிங்கிற பதிலையும் நம்ம பார்க்கணும். சாதி ஒழிப்புக்கு பட்டியல் சமூக மக்கள் கையில வளங்கள் போகணும், அதிகாரம் போகணும், தீவிரமான நிலச்சீர்திருத்தம் என்பது வேண்டும்ங்கிறது தான் கம்யூனிஸ்டுகளுடைய முன்மொழிவு. அதே போல பண்பாட்டு ரீதியாக பல மாற்றங்கள் வேண்டும், இருக்கக்கூடிய சட்டம் முறையாக அமல்படுத்தப்படணும். இப்படி பல முனைகள்ல இருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டால்தான் சாதி ஒழிவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு. ஒரு நாளில் அல்லது ஒரு இரவில் செய்துவிட முடியாது. அதுக்கான தொடர்ச்சியான பலகட்ட நடவடிக்கைகள் எடுக்கணும். ஏன் இப்ப சாதி ஆணவ குற்றங்களை தடுப்பதற்கு ஒரு தனிச்சட்டம் வேணுங்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதையே நம்ம தமிழகத்துல கொண்டு வர முடியல. ஒன்றிய அளவுல பாரதிய ஜனதா கட்சி அரசு கொண்டு வரவே வராது. அதனால நம்ம மாநில அளவிலாவது அதை கொண்டு வரணும்னு முயற்சி பண்றோம். இங்கேயும் முதலமைச்சர் அதை தேவையில்லை அப்படிங்கிற முறையில சொன்னதுங்கிறது சரியில்லைங்கிறது அந்த கட்டத்திலேயே நம்ம விமர்சனங்களை முன் வச்சோம். அதனால சாதி ஒழிப்பு என்பதற்கு நம்ம பலகட்ட நடவடிக்கைகள் எடுக்கணும். இந்த முயற்சிங்கிறது தனிப்பட்ட முறையில் வரவேற்கலாமே ஒழிய சாதி ஒழிப்பின் ஒரு பிரதான பகுதியாக நம்ம பார்க்க முடியாது. ஆனா பொதுவாக இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கு இருக்கக்கூடிய உள்ளடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். சமீபத்துல உச்சநீதிமன்றம் ஒரு பட்டியலே ரெடி பண்ணாங்க, கிளாசரின்னு, என்னென்ன வார்த்தை பயன்படுத்தலாம், என்னென்ன வார்த்தை பயன்படுத்தக்கூடாது. அதுல பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தைகள், பட்டியல் சமூக மக்களை இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தைகள், நிறத்தை வைத்து இழிவுபடுத்தக்கூடிய வார்த்தைகள், இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டியல் போட்டாங்க. வார்த்தை என்பது வெறும் வார்த்தை அல்ல, பேர் என்பது வெறும் பேர் அல்ல. அதுக்குள்ள வந்து புகழக்கூடிய அல்லது இழிவுபடுத்தக்கூடிய அந்த சமூக உள்ளடக்கம் இருக்கு. அதனால அந்த மாதிரியான வார்த்தைகள் வந்து நீக்கப்படணும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு கோரிக்கை. அந்த அடிப்படையில தான் தமிழக அரசு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறதா நான் நினைக்கிறேன். காலனிங்கிற பேர்ல மட்டும் கிடையாது, சாதிங்கிறது பல பேர்கள்ல வருது. இன்னமும் பல தெருக்கள், பல ஏரியாக்கள் வந்து இழிவுபடுத்துகிற உள்ளடக்கத்தோடு சாதி பெயர்கள் வந்து வருது. அப்போ நீங்க சாதி பெயர் இருக்கக்கூடிய, இழிவுபடுத்தும் உள்ளடக்கம் இருக்கக்கூடிய என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் மாற்றப்பட வேண்டும்னு ஒரு பட்டியல் போட்டு அத்தனையும் மாற்றுவதற்கான முயற்சிகளை தமிழக அரசு எடுப்பதற்கு முன்வர வேண்டும். இன்னொரு பக்கம் சாதி ஆணவ குற்றங்களை தடுப்பதற்கான சட்டமும் சாதி ஒழிப்புக்கான பல்வேறு விதமான முன்முயற்சிகளும் சமகாலத்துல எடுக்கப்படணுங்கிறதையும் சேர்த்து தான் இந்த விஷயத்துல பார்க்க வேண்டியது.